Raman பிறந்த செய்தி கேட்டு அயோத்தி மக்கள் கொண்டாடிய பேரானந்தம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்றைய பாடல்ல வள்ளுவர்கள் யானை மேல ஏறி நகர் முழுக்க பறை அடிச்சு அறிவிச்சாங்கன்னு பார்த்தோம். அந்த செய்தியை கேட்டதுமே அயோத்தி நகர மக்கள் ஒரு அளவற்ற இன்பக் கடல்ல மூழ்கிட்டாங்க. இப்ப அந்த கடல்ல மூழ்கின மக்கள் அந்த ஆனந்தம் எப்படி வெளிப்பட்டதுன்னு பார்ப்போம்.
ஆர்த்தனர் முறை முறை அன்பினால் உடல் போர்த்தன புளகம் வேர் பொடித்த நீள் நிதி தூர்த்தனர். எதிர் எதிர் சொல்லினார்க்கு ஏலாம் தீர்த்தன் என்று அறிந்ததோ அவர்தம் சிந்தையே.
ஆர்த்தனர் முறை முறை அன்பினால். சரி, அந்த செய்தியை கேட்ட உடனே என்ன நடந்தது? அந்த அயோத்தி நகரத்து மக்கள் குழந்தைகள் பிறந்துட்டாங்கிற செய்தியை கேட்டதும் அன்பினால பேரன்பினால அப்படியே திரும்ப திரும்ப ஆஹா ஆனந்தம் நு சத்தமிட்டு ஆரவாரம் செஞ்சாங்களாம். ஒரு முறை இல்ல, பல முறை. அந்த சத்தம் அப்படியே வானை பிளக்குதாம். என்ன ஒரு உவகை! உடல் போர்த்தன புளகம் வேர் பொடித்த அவ்வளவு சத்தமிட்டு ஆனந்தமா ஆரவாரம் செஞ்சதுனால அவங்க உடம்பு முழுக்க புலகாங்கிதம் அடைஞ்சிடுச்சாம். புலகம்னா மயிர் கூச்செறிதல், அதாவது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடல் முழுக்க அப்படியே சிலிர்த்து போயிருக்கு. அந்த இன்ப உணர்ச்சி அவ்வளவு தூரம் உடம்பை போர்த்தி கொண்டதாம். அது மட்டும் இல்ல, அந்த அளவுக்கு உச்சி புள்ளியா ஆனந்தம் பொங்கியதுனால உடம்புல வேர் பொடித்ததாம். அதாவது வியர்வையே துளிர்த்து விட்டதாம். அத்தனை பெரிய மகிழ்ச்சியை Kambar வெறும் மயிர்கூச்சலிலும் வியர்வை துளிர்ப்பதிலும் நமக்கு அப்படியே கண் முன்னாடி நிறுத்துறார். நீள்நிதி தூர்த்தனர் எதிர் எதிர் சொல்லினார்க்கு ஏலாம். அடுத்தது பாருங்க, அந்த மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு. இந்த நல்ல செய்தியை சொன்னாங்களே அந்த வள்ளுவர்கள் அல்லது வேற யாரெல்லாம் இந்த இன்பச் செய்தியை கொண்டு வந்து சேர்த்தாங்களோ அவங்க எல்லாரையும் எதிர் எதிரே பார்த்து அவங்க மேல பொன்னையும் பொருளையும் செல்வத்தையும் வாரி வாரி இறைச்சாங்களாம். ஒருத்தர் மேல ஒருத்தர் அள்ளி அள்ளி போட்டாங்களாம். தூர்த்தனர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படியே கொட்டி மறைக்கிற அளவுக்கு அள்ளி கொடுத்தாங்களாம். நிலமே தெரியாத அளவுக்கு செல்வத்தை கொட்டினார்களாம். கொள்ளை கொள்ளையாக அள்ளி அள்ளி தள்ளி கொடுத்தனர் அப்படின்னு Kambar சொல்றார். தீர்த்தன் என்று அறிந்ததோ அவர்தம் சிந்தையே. இங்கதான் Kambar ஒரு அற்புதத்தை விதைக்கிறார். இவ்வளவு பெரிய மகிழ்ச்சிக்கு காரணம் என்னன்னு அவர் கேட்கிறார். அந்த அயோத்தி நகரத்து மக்கள் இத்தனை பெரிய ஆனந்த கடல்ல மூழ்கி உடலெல்லாம் சிலிர்த்து வியர்த்து செல்வத்தையெல்லாம் வாரி இறைச்சு கொண்டாடும் அளவுக்கு அவங்க மனசுக்குள்ள ஒரு விஷயம் தெரிஞ்சுதோன்னு Kambar கேட்கிறார். என்ன விஷயம்? பிறந்த குழந்தைகள் சாதாரணமாக ஒரு அரசகுமாரர்கள் இல்லை.
அவங்க அத்தனை புண்ணியங்களுக்கும் தலைவனான தூயவனான தீர்த்த வடிவான அந்த பரம்பொருளே திருமாலே ராமராக வந்திருக்கிறாருங்கிற உண்மை அவங்க மனசுக்குள்ள தானாகவே உணர்ந்து விட்டதோ, அதனால்தான் இந்த அளவுக்கு அளவில்லாத ஆனந்த கொண்டாட்டமான்னு Kambar ஒரு வியப்பு பொருளோட இந்த கேள்வியை கேட்டு முடிக்கிறார். என்ன ஒரு ஆழமான பார்வை! வெறும் அரசனின் பிள்ளைகள் பிறந்த கொண்டாட்டம்னு இல்லாம அது ஒரு தெய்வீக அவதாரம்னு மக்கள் உணர்ந்ததாகவே இந்த மகிழ்ச்சிக்கு ஒரு காரணத்தை சொல்றார் Kambar. இதுதான் கம்பரின் பெரும் புலமை. அயோத்தி மக்கள் அனுபவித்த அந்த ஆனந்தம் வெறும் ஒரு ராஜாவுக்கு பிள்ளைகள் பிறந்த ஆனந்தம் மட்டும் இல்லை, அது ஒரு தெய்வீகமான பரவசம்னு நமக்கு இந்த பாடல் உணர்த்துது. இந்த அளவுக்கு மக்கள் மகிழ்ச்சியில திளைக்கும் போது அடுத்த பாடல்ல இந்த கொண்டாட்டம் எப்படி வீதிகள் முழுக்க பரவியதுன்னு பார்க்கலாமா?